எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது தொதல். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்:
அரை கிலோ சர்க்கரை, சிவத்த பச்சரிசி வறுக்காதமா ஒரு சுண்டு,
சீனி 200 கிராம், 4 திருவிய தேங்காய்,
முந்திரிய வத்தல், வறுத்த பயறு, கஜு, ஏலக்காய் பவுடர்.
நான் இந்த சர்க்கரையை கொஞ்சம் தண்ணி விட்டு சாடையான சூட்டில் கரைய விட போகிறேன்.
இது 4 தேங்காயில் பிழிஞ்சு எடுத்த பால். இந்த பாலில் மாவை கொட்டி கரைக்க போகிறோம். கட்டி விடாதபடி கரைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கரைக்கவும். இனி இந்த மாவுக்குள்ள இந்த சர்க்கரையை வடித்து விடுவோம். இந்த கஞ்சல் கிடக்கும், அதுக்கு தான் வடித்து விடுறோம். இந்த சர்க்கரையோட நான் இந்த சீனியையும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து உண்டா கரைப்போம். இனி அடுப்பில் வச்சு இப்படியே மீடியம் ஹீட்டில் வச்சு கைவிடாமல் கிண்டி கொண்டு இருக்க வேணும். நான் முடியேக்க சொல்கிறேன், அவ்வளோ நேரம் எடுத்ததை நான் கண். இப்போ மா சாடையான ஒரு திக்னஸ் பதத்துக்கு வந்திருக்குது. இப்படியே தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கவும்.
இப்போ மா திக்னஸ் பதத்துக்கு வந்து கொண்டிருக்குது. பறக்குது, கவனமாக கிண்ட வேணும். இந்த ஸ்டேஜில் பயரை ஆட் பண்ண போகிறேன். இப்போ 1.5 மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ இந்த பதத்துக்கு வந்திருக்குது.
இப்போ இறுகி கொண்டு வருது. சைட்டெல்லாம் பாருங்க, எண்ணெய் வந்து கொண்டு இருக்குது. எனக்கு கொஞ்ச நேரம் கிண்ட சரியாக வரும். நான் இந்த ஸ்டேஜில் கஜுவும் முந்திரிய வத்தலும் பிஸ்தாவும் ஆட் பண்ணுறேன். நான் முதல் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. பிஸ்தாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களை விருப்பமண்டா போடலாம், விருப்பம் இல்லையண்டா விடலாம். இப்போ சைட்டெல்லாம் எண்ணெய் வந்து கொண்டு இருக்குது. எண்ணெய் வரைக்கும் கிண்ட ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுடர் போட போகிறேன். அரை தேக்கரண்டி ஏலக்காய் பவுடர் தான் போட போகிறேன். உங்களை விருப்பம் இல்லை என்றால் போடாமல் விடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ எண்ணெய் வந்து கொண்டு இருக்குதுண்டு. நிறைய எண்ணெய் வருது. இவ்வளோ எண்ணெயும் எடுக்க வேணுமே. இனி எடுக்கக்கூடிய எண்ணெயை எடுப்போம்.
இங்கே பாருங்கோ, இதுதான் பதம். சட்டியில் ஒட்டாமல் இப்படி சுழறுதுன்னு பாருங்கோ. இனி இப்படியே தூக்கி ட்ரெயில மாற்றி ஆற விட்டு வெட்ட வேணும்.
ட்ரெயில ஊற்றின அப்புறம் சுடும். இப்படி ஒரு புளுத்தினால் அழுத்தி விட்டுட்டு நல்லா ஆறுன அப்புறம் காட்டுறேன். இங்கே பாருங்க, தொதல் எப்படி இருக்கண்டு. எனக்கு இது 2.5 மணித்தியாலம் பிடிச்சிது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
இனி மீண்டும் ஒரு காணொலியுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.